அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிர் ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قال الله عز وجل في محكم التنزيل: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இந்த உலகத்தை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய ஏகவல்ல நாயன் அல்லாஹு ரப்புல் ஆலமீனுக்கு என்றென்றும் உண்டாவதாக. சலாத்தும் சலாமும் இறை தூதர் இறுதி தூதர் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியின்கள், தப தாபியின்கள், நல்லடியார்கள், குறிப்பாக எனக்கும் உங்களுக்கும் அன்பையும் அறிவையும் ஆற்றலையும் ஊட்டி வளர்த்துவிட்டு இன்று எம்மையெல்லாம் மண்ணறையிலே வாழ்ந்து கொண்டிருக்கும் என்றைக்குமே மறக்க முடியாத எம்முடைய பெற்றோர்கள் மற்றும் இந்த உலகத்தில் எம்மோடு சிறுவர்களாக தேர்ந்தெடுத்து அவர்களுடைய அழகிய துணியிலே வீடியோக்களாக பதிவு செய்யப்பட்டு எங்களுக்கு அனுப்பப்பட்டதன் பிரகாரம் அவைகள் அனைத்தும் முகநூல் மற்றும் யூடியூப் வாயிலாக முழு உலகமும் பார்க்கும் வகையில் ஒளிபரப்பு செய்யப்பட்டு, அதிலே ஒரு சில மாணவர்கள் அனைவருமே அல் குர்ஆனை அழகாக திறம்பட ஓதினாலும் கூட போட்டி என்று வந்துவிட்டால் அதிலே புள்ளியிடல் என்ற ஒரு திட்டத்தின் மூலமாக ஏனைய நிகழ்ச்சிகள் ஏனைய முகநூல் பக்கங்களினூடாக நடத்துவதை போன்று யாருக்கு அதிகமாக வியூஸ் பார்வையாளர்கள் வந்திருக்கிறார்களோ அதிகமான அதாவது ஷியாஸ் லைக்ஸ்கள் மூலமாக தேர்வு செய்யப்படாமல் அதற்கென்று அழகான ஒரு கமிட்டியை அதற்கென்று அழகான ஒரு குழுவை தயார் செய்து அந்த குழுவின் மூலமாக ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தனித்தனியே புள்ளிகளிடப்பட்டு அதிலே முதல் இரண்டு மூன்று என்ற இடங்களை பெற்றோர்களுக்கான கௌரவிப்பு பரிசுகளும் ஏனைய மாணவ மாணவிகளுக்கான சான்றிதழ்களும் நாடு முழுவதும் ஒவ்வொரு இடங்களிலும் நாங்கள் நடாத்தி வருகிறோம். அந்த அடிப்படையிலே தான் நாங்கள் உங்களுடைய இந்த ஊரிலே எண்ணப்பட்ட ஒரு சில மாணவர்கள் நினைக்கிறேன் இருபது அல்லது இருபத்தைந்துக்கும் குறைவான மாணவர்கள் இருந்தாலும் கூட வெறுமனே இந்த சபை ஒரு சான்றிதழ்களுக்காக வேண்டி ஒன்று கூடிய சபையாக மாத்திரம் இருந்து விடாமல் அல் குர்ஆனுக்காக வேண்டி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லம, உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? அல் குர்ஆனை தானும் கற்று பிறருக்கு கற்றுக் கொடுப்பவர் என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையிலே தான் அல் குர்ஆனுக்கு சொந்தக்கார பிள்ளைகளாக உங்களுடைய பிள்ளைகள் இருக்கும் அந்த சந்தர்ப்பத்திலே அந்த பிள்ளைகளை கௌரவிப்பதன் மூலம் அந்த பிள்ளைகள் மேலும் மேலும் அல் குர்ஆனுடனான தொடர்பை அதிகரித்துக் கொள்ள வேண்டும், அல் குர்ஆனுடனான உறவை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு நன்னோக்கத்திலே தான் எங்களுடைய அழைப்பை ஏற்று வெகு தூரத்திலிருந்து ஷேக் அவர்களும் நாங்களும் இந்த இடத்திற்கு வந்திருக்கிறோம். அன்புக்குரிய தாய்மார்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இந்த சந்தர்ப்பத்திலே நாமெல்லாம் அல் குர்ஆனை வெறும் இரண்டு அட்டைகளுக்கு இடைப்பட்ட ஒரு புத்தகமாக பார்க்கிறோம். அல் குர்ஆனை வெறும் அச்சிடப்பட்ட ஒரு பத்திரிகையாக ஒரு பேப்பராக பார்த்து கொண்டிருக்கிறோம். அல் குர்ஆனை விரல் விட்டு எண்ணக்கூடிய நான்கு அல்லது ஐந்து வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் மாத்திரம் ஓத வேண்டிய ஒரு சிலபஸ் புத்தகமாக பார்க்கிறோம். அதையும் தாண்டி ஒருபடி மேலே சென்றால் யாரெல்லாம் சிறுவர்களாக உங்களுடைய வீடுகளில் இருக்கிறார்களோ அவர்கள் மாத்திரம் ஓத வேண்டிய ஒரு புத்தகமாக பார்க்கிறோமே ஒழிய, தந்தையாக இருக்கக்கூடிய நான், தாயாக இருக்கக்கூடிய நான், வீட்டினுடைய பொறுப்புதாரியாக இருக்கக்கூடிய நான் அந்த அல் குர்ஆனை எடுத்து ஓத வேண்டும் என்ற ஒரு நப்பாசை நீங்கியவர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல் குர்ஆன்கள் எல்லாம் எங்களுடைய வீட்டினுடைய அலுமாரிகளில் அப்படியே தூசிகள் படிந்த வண்ணம் பூட்டு போடப்பட்டிருக்கிறன.
இந்த அல் குர்ஆன் ஒன்றில் ரமலானுடைய மாதம் வர வேண்டும். அந்த ரமலானுடைய மாதத்தில் உட்கார்ந்து ஓதுவதற்காக வேண்டி, இல்லை என்றால் எங்களுடைய யாராவது மரணித்தால் அவருடைய தலைமாட்டில் உட்கார்ந்து கொண்டு யாசின் ஓதுவதற்காகவும் மௌலூத் ஓதுவதற்காகவும் ஓதப்படக்கூடிய புத்தகமாக அல் குர்ஆனை பார்க்கிறோம். இன்னும் ஒருபடி மேலே சென்றால் ஒருவர் மரணித்து விட்டார், அவர் மரணித்ததற்காக வேண்டி அவருடைய கபரடிக்கு சென்று முட்டங்காலில் இருந்து கொண்டு அவருக்கு நாங்கள் நல்லுபகாரம் செய்கிறோம் என்ற பேரிலே அல் குர்ஆனை ஓதுவதை பார்க்கிறோம். அன்புக்குரிய தாய்மார்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன விடயம் என்ன தெரியுமா? அல் குர்ஆனை நீங்கள் ஓதுங்கள், அந்த அல் குர்ஆன் ஒரு எழுத்துக்கு பத்து மடங்கு நன்மைகளை பெற்றுத்தரும் என்று சொன்னார்கள். அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், அலிஃப் லாம் மீம், அலிஃப் லாம் மீம் என்ற அந்த வசனத்தை ஓதினால் அதுவும் ஒரு நன்மைதானா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா அகூலு அலிஃப் லாம் மீம் ஹர்ஃபுன், அலிஃப் லாம் மீம் ஒரு ஹர்ஃப் என்று சொல்ல மாட்டேன். வலாக்கின் அலிஃபுன் ஹர்ஃபுன் வலாமுன் ஹர்ஃபுன் வமீமுன் ஹர்ஃபுன். அலிஃப் என்பது ஒரு எழுத்து, லாம் என்பது ஒரு எழுத்து, மீம் என்பது ஒரு எழுத்து. யார் ஒருவர் அலிஃப் லாம் மீம் என்று ஓதுகிறாரோ அவருக்கு நாங்கள் மூன்று நன்மைகளை கொடுக்கிறோம். அந்த மூன்று நன்மைகள் முப்பது நன்மைகளாக பெருக்கப்பட்டு அவருடைய அந்தஸ்தை உயர்த்துகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்புக்குரியவர்களே, இப்படியான அல் குர்ஆன் தான் எங்களுடைய கைகளில் தவழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு சிலர் அல் குர்ஆனை விட்டு தூரமான நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்றைய சகாபா பெருமக்களுடைய வாழ்க்கையை எடுத்து பார்ப்போமாக இருந்தால் அல் குர்ஆனும் அவர்களும் ஒன்றோடு ஒன்று கலந்தவர்களாக சமயோசிதத்திலே ஓதப்பட வேண்டிய ஒரு வேதமாக பார்க்காமல் தங்களுடைய வாழ்க்கையின் முழுவதுமாக அல் குர்ஆனை மேம்படுத்திக் கொண்டிருந்தார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, நாமெல்லாம் ஒரு மனிதன் பிறக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அவனுடைய உடம்பிலிருந்து உணர்வாக வரக்கூடிய முதலாவது உணர்வு என்ன தெரியுமா? அழுகை என்ற ஒரு உணர்வு தான். அவன் அவனுடைய வாழ்க்கையின் முதலாவது செய்யக்கூடிய விடயம் பேச்சு அல்ல, கதைத்தல் அல்ல, சிரிப்பது அல்ல. அவன் முதலாவது செய்ய அல்லாஹ், அவர்களுக்கு அல்லாஹு தஆலா ஞாபகப்படுத்தப்பட்டால் வஜிலத் குலூபுஹும், அவருடைய உள்ளங்கள் எல்லாம் நடுநடுங்கிவிடும். வைதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு, அவருடைய அல் குர்ஆனிய வசனங்களில் ஏதாவது ஒன்று ஓதி காண்பிக்கப்பட்டால் ஜாதத்ஹும் ஈமானா, அவருடைய ஈமான் அதிகரித்துவிடும். வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன், மேலும் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே தான் முழுமையாக பொறுப்பு சாட்டக்கூடிய மனிதர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே உண்மையான இறை விசுவாசிகளை பற்றி, உண்மையாக அல்லாஹ்வை ரப்பாக ஏற்று அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் அவனுடைய தூதர் என்ற ஓரிரை கொள்கையில் இருக்கக்கூடிய உண்மையான பண்பு, உண்மையான முஃமினுடைய பண்பு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே கற்றுக் கொடுக்கிறானாக இருந்தால் நானும் நீங்களும் எங்க நம் சகோதரர்களே, தாய்மார்களே, இந்த அல் குர்ஆன் மனிதர்களாகிய எம் மீது இறக்கப்படாமல் கற்களாகவும் கற்பாறைகளால் உருவாக்கப்பட்ட மலைகள் மீது இந்த அல் குர்ஆன் இறக்கப்பட்டிருந்தால் அந்த மலைகள் கூட சுக்குநூறாக உடைந்து அல்லாஹ்வினுடைய அச்சத்தின் காரணமாக, அல்லாஹ்வினுடைய பயத்தின் காரணமாக அந்த மலைகள் சுக்குநூறாக உடைந்து விடும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். அதே அல் குர்ஆன் எம் மீது இறக்கப்பட்டுள்ளது. ஆனால் நான் நீங்களும் அந்த மனிதர்களாக இருந்து கொண்டு மாற்றம் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறோம். மலையை விட, கல்லை விட, வானத்தை விட நானும் நீங்களும் நானும் நீங்களும் பலமானவர்களா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்கிறான், அன்தும் அஷத்து ஹல்கன் அமிஸ் ஸமாஉ பனாஹா, அன்தும் அஷத்து ஹல்கன் அமிஸ் ஸமாஉ பனாஹா. இந்த பிரம்மாண்டமான வானத்தை விட நீங்கள் எல்லாம் பலமாக படைக்கப்பட்ட மனிதர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்கிறான். வானத்தை விட பூமியை விட பலமானவனாக மனிதன் இல்லை என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மையாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்புக்குரிய அல்லாஹ் வேண்டியார்களே, இந்த அல் குர்ஆனுக்காக வேண்டி அழக்கூடிய மனிதர்களாக நானும் நீங்களும் மாற வேண்டும். அல் குர்ஆனுக்காக வேண்டி நானும் நீங்களும் அழக்கூடிய மனிதனாக வாழ வேண்டும். இந்த அழுகைக்கு சொந்தக்காரர்களாக நானும் நீங்களும் இல்லாவிட்டாலும் கூட அல் குர்ஆனை பற்றி அல் குர்ஆனை பற்றி சிந்திக்கக்கூடியவர்களாக, அல் குர்ஆனை பற்றி யோசிக்கக்கூடியவர்களாக, அல் குர்ஆனுக்கு உபகாரம் செய்பவர்களாக, அல் குர்ஆனுக்கு உதவி செய்யக்கூடிய மனிதர்களாக நானும் நீங்களும் மாற வேண்டும். அப்படியான ஒரு அடிப்படையில் தான் இந்த சபை கூடப்பட்டிருக்கிறது. அப்படியான ஒரு நன்னோக்கத்தில் தான் இந்த சபை கூடப்பட்டிருக்கிறது. இந்த சபையினுடைய உன்னதமான நோக்கம், இந்த சபையினுடைய உன்னதமான இலக்கு என்ன தெரியுமா? வெறுமனே மாணவர்களை அழைப்பது, அவர்களுக்கான சான்றிதழ்களை கொடுப்பது, அவர்களை வீட்டுக்கு அனுப்பிவிடுவது அல்ல. மாற்றமாக இந்த சபையில் கூடப்பட்ட நாம் ஒரு மார்க்கத்தின் ஒரு விடயத்தை அவர் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் ஒரு சிறப்பு பேச்சு நேரத்திலே அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அத்தோடு சேர்த்து சிறு பிள்ளைகள் எங்களுக்கு அல் குர்ஆனை நாங்கள் ஓதினால் எங்களுக்கு சான்றிதழ்கள் தரப்பட்டு கௌரவிக்கப்படும் என்றவர்களுக்கு தெரிந்தால்தான் மேலும் மேலும் அவர்கள் அல் குர்ஆனை ஓதுவார்கள். அதே விடயத்தை அவர்கள் இந்த உலகத்தில் வாழும் காலமெல்லாம் செய்வார்களாக இருந்தால் நாளை மறுமையிலே அல்லாஹ் அவர்களுக்கான கௌரவத்தை வழங்குவான். அந்த கௌரவத்துக்கு சொந்தக்காரர்களாக சொந்தக்காரர்களான பிள்ளைகளாக எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் இப்போதிலிருந்தே மாற்றி அமைக்க வேண்டும் என்ற ஒரு உன்னதமான நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு தான் இந்த நிகழ்வு அழகாக ஆரம்பித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சிறு பிள்ளைகளை வைத்திருக்கக்கூடிய தாய்மார்கள் உங்களுக்கு அருகிலே பிள்ளைகளை வைத்துக் கொள்ளுங்கள். தயவு செய்து அமைதியாக காத்திருங்கள். மிகவும் குறுகிய நேரம் இந்த சொற்பொழிவு நடத்தப்படும். அதைத் தொடர்ந்து எங்களுடைய மாணவ மாணவிகளுக்கான சான்றிதழ்கள் வழங்கி வைத்து கௌரவிக்கப்படும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம் அனைவருடைய செயல்களையும் பொருந்திக் கொள்வானாக. இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற்ற கூட்டமாக என்னையும் உங்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கருள் புரிவானாக என்று பிரார்த்தித்தவனாய், அடுத்ததாக அடுத்ததாக எங்களுடைய அழைப்பை ஏற்று இந்த இடத்திலே சிறப்புரை ஆற்றுவதற்காக வந்திருக்கக்கூடிய ஷேக் ரஃபியுத்தீன் சலஃபி அவர்களை இந்த இடத்திற்கு அன்புடன் அழைத்து விடைபெறுகிறேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.